Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 31வது நாள் மே மாதத்து முடிய போகுது. நாளைக்கு 2024 ஜூன் மாதத்தோட மணி சேவிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். நாளையில இருந்து நம்மளோட மணி சேவிங் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 2024 ஜூன் மாத money saving challenge, 2024 ஜூன் மாதத்தோட உண்டியல் சேமிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம 2024 ஜனவரி மாதத்துலேருந்து மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா, லைனாக. இப்போ நமக்கு மொத்தமாக 5 மாதங்கள் முடிஞ்சிருக்கு. 5 மந்த்ஸ் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு உண்டியல் சேவிங்ஸாக பண்ணிட்டு இருக்கிறத. இப்போ ஜனவரி மாதத்தில் நம்ம எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படின்னா 2060 ரூபாய் சேமிச்சிருக்கோம். பிப்ரவரி மாதம் எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படின்னா 2600 ரூபாய் சேமிச்சிருக்கேன். மார்ச் மாதம் எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படின்னா 3030 ரூபாய். ஏப்ரல் மாதம் 3000 ரூபாய். மே மாதம் 2300 ரூபாய். கிட்டத்தட்ட இந்த 5 மாத சேமிப்பு எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்னா 12,990 ரூபாய். 12,990 ருபீஸ் எனக்கு சேவிங்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. என் கூட நீங்கள் இந்த 5 மாசமாக தொடர்ந்து மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 13,000 ரூபாய் எடுத்து வச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம ஜூன் மாதத்தோட money saving challenge 2024 தான் பண்ண போகிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எப்பயும் பண்ணுற மாதிரி தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்பாக பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதமும் நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா இந்த 6 மாசத்துல நம்மளால 2 கிராம் தங்கம் வாங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம பணத்தை சேமிச்சிட்டு இருப்போம். இந்த ஜூன் மாதம் முடிவில் 2 கிராம் தங்கம் நம்ம கையில் இருக்கும். நம்ம கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் போய் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ டே 1 ஃபர்ஸ்ட் தின சேமிப்பில் பார்க்க போகிறோம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் போட போகிறேன். ரெண்டாவது நாளும் 60 ரூபாய் போட போகிறேன். ஏன்னா ஜூன் மாதம் அப்படின்றத 6வது மாசமாக கணக்கு வரதால நான் 60 ரூபாவா அதை எடுத்துக்கிறேன். 3ஆம் தேதி 60 ரூபாய், 4ஆம் தேதி 60 ரூபாய், 5ஆம் தேதி 60 ரூபாய். 5 நாள் மட்டுமே நான் சேமிக்க போகிறேன். 6வது நாள் 7வது நாள் சேமிக்க போகிறது கிடையாது. அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லுறேன். தின சேமிப்புல ஃபர்ஸ்ட் 5 நாளுக்கு 60 ரூபாய் 60 ரூபாய் 60 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 300 ரூபாய் ஆகுது நமக்கு. இந்த 300 ரூபாவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு இல்லையா, இந்த 300 ரூபாய் அப்படின்றது 5 நாள் கணக்குல மட்டும் 5 நாளுக்கு ஒரு தடவை 300 ரூபாவை 4 வாரத்துக்கும் எடுத்து வச்சோம் அப்படின்னா 1200 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். தின சேமிப்பு 60 ரூபாய் போட போறோம். அதுவும் ஒரு வாரத்துல 5 நாட்கள் தான் போட போறோம். 1200 ரூபாய் ஆகுது ஒரு மாத முடிவுல. 1200 ருபீஸ் நம்ம சேவ் பண்ணிட்டு இருப்போம் தின சேமிப்புல. இப்போ அடுத்ததா மெத்தட் 2ல வார சேமிப்பு. வார சேமிப்புல பாத்தீங்கன்னா வீக் சேவிங்ஸா நம்ம பண்ண போறோம். சாட்டர்டே சண்டே, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாள் நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சாட்டர்டே வந்து நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துக்கலாம். ஒரு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் போகாத ஒரு நாளாக நினச்சி நம்ம அந்த நாளை சேமிக்கலாம். நான் ஸ்பெண்டிங் டேவாக எடுத்துக்கிட்டு ஒரு 100 ருபீஸ் நம்ம அதில் போடலாம். சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற கறியில இருந்து ஒரு 100 ருபீஸ் சேமிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் சேமிக்க போகிறேன். அப்போ ஒரு வாரத்துக்கு நான் 200 ரூபாய் சேமிக்கிறேன். அப்போ ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்குது. அந்த 4 வாரமும் நான் 200 ரூபாய் 200 ரூபாய் எடுத்து வச்சேன் அப்படின்னா 800 ரூபாய் நான் சேமிச்சிட்டு இருப்பேன். சனி ஞாயிறு இந்த 2 நாள் சேமிச்சா போதும், 800 ரூபாய் நான் ஒரு வாரத்துக்கு சேமிச்சிட்டு இருப்பேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாதம் என்னோட சம்பளம் வந்த உடனே என் ஹஸ்பண்ட் தர சேலரியிலேருந்து ஒரு 1000 ருபீஸ் மட்டும் மந்த்லி சேவிங்ஸாக எடுத்து வைக்க போகிறேன். உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 8000 ரூபாய் சம்பளம் 10,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா பெருசாக எடுத்து வைக்க தேவையில்ல. ஒரு 200 ரூபாய் 500 ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டா கூட நம்ம போதும். நான் எடுத்து வைக்க போகிறது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ தின சேவிங்ஸ், டெய்லி சேவிங்ஸ்லேருந்து ஒரு நாளைக்கு 60 ரூபாய் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 5 நாளைக்கு போட்டோம் அப்படின்னா 1200 ரூபாய் ஆகுது. இப்போ வீக் சேவிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 200 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம், 800 ரூபாய் ஆகுது. மாத சேமிப்புல மாதம் சம்பளம் வந்தவுடனே ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறேன், 1000 ரூபாய் ஆச்சு. இப்போ மொத்தமாக நம்ம இந்த ஜூன் மாதம் சேமிக்க வேண்டிய தொகை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் சேமிக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் வார சேமிப்பு சம்பளம் வந்தவுடனே ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்க விரும்பல, டெய்லி வந்து ஒரு 60 ரூபாய் எடுத்து வைக்க விரும்பல, ஒரு வாரத்தில் 5 நாள் 60 ரூபாய் எடுத்து வைக்க விரும்பல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், 3 ருபீஸ் சேவிங் சேலஞ்ச் இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு 1200 ரூபாய் நீங்கள் கண்டிப்பாக சேமிக்க முடியும் ஒரு மாசத்துல. இப்போ ஜூன் மாதம் நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிப்பாக 3000 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்போம். இப்போ 5 மாதம் முடிவில் 12,990 ருபீஸ், 12,990 ருபீஸ் சேமிச்சிருக்கோம் இல்லையா 5 மாசத்துல. இப்போ 6வது மாதம் தான் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதம் நம்ம எவ்வளோ எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட 6 மாதம் முடிவில் நம்ம 15,990 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இருப்போம். 15,990 ருபீஸ் நம்மளால இந்த 2024 6 மாதத்தில் 15,000 ரூபாய், கிட்டத்தட்ட 10 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 16,000 ரூபாய் நம்ம சேமிச்சிட்டு இருப்போம். இந்த 2024ல 6 மாசத்துல 15,000 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம ஒரு 2 கிராம்ல வந்து ஒரு தோடோ கம்மலோ இல்லை ஒரு ரிங்கு வாங்கணும்னு நினச்சிருந்தா கூட, ஒரு கொலுசு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா, ஒரு பெண்டன்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் தாராளமாக இந்த அமௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த பணத்துக்கு நம்ம சேமிச்ச பணத்துக்கு அப்படியே போய் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம பசங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொருட்கள் தேவைப்படுது, அவங்க ஸ்கூலில் ஓப்பன் பண்ணுற டைம் அவங்களுக்காக ஒரு ஷூ வாங்கணும், பேக் வாங்கணும், அவங்க வந்து சைக்கிள் கேட்குறாங்க, அந்த மாதிரி பொருட்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து தேவையான ஃப்ரிட்ஜு வேணும் வீட்டுக்கு, ஒரு வாஷிங் மிஷின் தேவைப்படுது நம்ம வீட்டுக்காக அப்படின்னா அந்த மாதிரி பொருட்களுக்கும் நீங்கள் இந்த பணம் மூலியமா எடுத்துக்கலாம். நீங்கள் நகைகள் தான் வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு என்ன ஒரு அத்தியாவசியமான தேவையான ஒரு பொருள் இருக்கோ அந்த பொருளை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ரிட்ஜ் வாங்குறத கூட நான் வந்து சேவிங்ஸாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் மிக்சி வந்து ப்ராப்ளம், மிக்சி வாங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் புதுசாக அப்படின்னா இந்த அமௌண்ட் மூலியமாக கூட நீங்கள் மிக்சி வாங்கி வச்சுக்கலாம்.
உங்க வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை நீங்க தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க எவ்வளோ தேவைப்படுதோ அதை வாங்கி வைக்கலாம். இந்த மணி சேவிங் சேலஞ்சை என் கூட இந்த ஜூன் மாதம் கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு 16,000 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் யார் யார் மணி சேவிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.